Media 7 செய்திகள் வாசிப்பவர் பாகலட்சுமி. பொன்னமராவதி அருகே கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா. பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோயில் பங்குனி பிறந்த விழா ஞாயிற்றுக்கிழமை பூச்சொரிதல் விழாவுடன் தொடங்கியது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள மாரியம்மன் கோவில்களில் கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி பெருந்திருவிழா சிறப்பாக நடைபெறும். நிகழாண்டு உத்திர திருவிழா ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியது. விழாவில் பொன்னமராவதி, ஆலவயல், கொட்டி, உலகம்பட்டி, செம்பூதி, செவலூர், ரெட்டியப்பட்டி, தேனூர், மூலங்குடி, மேலநிலை, காட்டுப்பட்டி மற்றும் சுற்று வட்டார கிராம மக்கள், சிவகங்கை, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டனர். அரசு போக்குவரத்து கழக, மின் வாரியம் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறையினர் மலர்கள் மற்றும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு சாத்தி வழிபட்டனர். விழாவையொட்டி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பொன்னமராவதி சார்பில் திருப்பத்தூர், புதுக்கோட்டை, பொன்னமராவதி, காரைக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. இவ்விழாவில் தொடர்ந்து திங்கட்கிழமை அக்னி காவடி விழா மற்றும் ஏப்ரல் 8ஆம் தேதி நாடு செலுத்தும் திருவிழா, பொங்கல் விழா என பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறவுள்ளது. Media 7 செய்திகளுக்காக பொன்னமராவதி செய்தியாளர் சிவராமகிருஷ்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media 7 தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.